ஞான சம்பந்தருடைய பக்திக்கும் பதிகத்துக்கும் கட்டுப்பட்ட அந்த அக்னியினுடைய சக்தியானது ஞான சம்பந்தர் பதிகத்துள் கூறியது போல தீப்பினி என்னும் வெப்பு நோயாக மன்னனை போய் பற்றி கொண்டது. கூன்பாண்டியனின் உடல் நெருப்பிடை புழு போல் துடித்தது. தீயின் வெம்மை மேலும் மேலும் ஓங்க கொற்றவனின் உயிர் ஊசலாடியது. இதை கேட்டறிந்த சமணர்கள் விரைந்தோடி வந்து மந்திரம் கூறி பீலி கொண்டு மன்னனின் உடலை தடவினர். பீலிகளோ எரிந்து சாம்பலாயின. பீலி என்பது மயில் தோகையை குறிக்கும். இவ்வாறு ஞான சம்பந்தர் ஏவிய அந்த அக்னிக்கு முன்னாடி கூட சமணர்களால் நிக்க முடியல. இதனால சமணர்களோ பிரம்புகளால் மன்னன் உடல் வேதனையை போக்க முயன்றனர். பிரம்புகளால் மன்னன் உடலை தீண்டும் முன்னரே அவைகளும் தீந்து போயின. மன்னன் உடலில் இருக்கின்ற வெப்பு நோயோ ஒரு ஜுவாலை எப்படி யாரையும் கிட்டே நெருங்க விடாதோ அதுபோன்று சமணர்களையும் மற்றவர்களையும் கிட்டே நெருங்கவே விடவில்லை. மருத்துவ வல்லவர்களாலும் மந்திர மகா மேதைகளாலும் சமண முனிவர்களாலும் மன்னனின் வெப்பு நோயை சிறிதளவு கூட தணிக்க முடியவில்லை. இதனை கண்டு துடித்து போன அரசியாரும் அமைச்சரும் மன்னரிடம் இவ்வேதனை தீர திருஞான சம்பந்தரே எழுந்தருள வேண்டும் என்று எடுத்துரைத்தனர். அதனை ஒப்புக்கொண்ட மன்னன் அது மட்டுமல்லாம எனக்கு நேர்ந்த இந்நோயை யார் தீர்த்து வைக்கிறாரோ அவர் பக்கம் யான் சேர்வேன்னு சொல்றாரு. உடனே அரசியாரும் அமைச்சரும் ஞானசம்பந்தரை அழைத்துக் கொண்டு வராங்க. வருவதற்கு முன்னாடி சொக்கநாத பெருமானை வணங்கி விட்டு வருவதற்காக ஞானசம்பந்தர் போறார். அங்கு சென்று வாது செய்வது உமது திருவுள்ளமே என தொடங்கும் கருத்து அமைந்த ஒரு செந்தமிழ் மாலையையும் செஞ்சடையானுக்கு சாற்றி பிறகு முத்துச்சிவிகையில் எழுந்தருளுகிறார். ஞானசம்பந்தர் வருவதை கேட்டறிந்த மன்னனோ முன்னாடியே ஒரு பொற்பீடத்தை ஏற்படுத்தி வச்சிருக்காரு. இதனையெல்லாம் கண்டு மனம் பதறி போன சமணர்களோ நமது சமண மதத்தின் நெறியை நீர் காக்கும் முறை இதுதானான்னு மன்னன் கிட்ட கேட்கிறாங்க. இதோடு சேர்த்து மன்னா, ஒருவேளை எங்களால் முடியாமல் அவர்களே உங்களுடைய வெப்பு நோயை போக்கினாலும் கூட நாங்களே உம்முடைய வெப்பு நோயை போக்கினோம்னு நீங்க பொய் சாட்சி சொல்லணும்னு சொல்றாங்க. ஆனால் சமணர்களின் சூழ்ச்சிக்கு சற்றும் செவிசாய்க்காமல் அரசன் அவர்களிடம் இரு தரப்பினரும் அவரவர்கள் தெய்வ சார்பினின் நோயை தீர்க்க முயலுங்கள், அதற்காக நான் மட்டும் பொய் சொல்ல மாட்டேன் என்று தனது கருத்தை முன்வைத்தார். பிறகு அரண்மனைக்கு ஞானசம்பந்தர் வருகிறார். வந்த ஞானசம்பந்தரை இருகை கூப்பி வரவேற்று தன்னுடைய வெப்புநோய் இருப்பதையும் மறந்து அவரை வணங்கியவாறே பொற்பீடத்தில் எழுந்தருளுமாறு மன்னன் வேண்டுகிறார். சமணர்களை சற்றும் கண்டுகொள்ளாத மன்னன் ஞானசம்பந்தர் கிட்ட குலப்பிரச்சனம் விசாரிக்கிறார். ஆளுடை பிள்ளையாரோ தான் பிறந்த திருத்தலம் சீர்காழி என்பதையும் பிரம்மபுரம் என தொடங்கி சீர்காழி திருநகரின் பன்னிரண்டு திருநாமங்களையும் அமைத்து செந்தமிழ் பாட்டொன்றால் பதிலுரைத்து அருளினார். ஆனால் அதற்குள்ள சமணர்களோ ஆளுடை பிள்ளையாரை பார்த்து தங்களுடைய வேத நெறிகளை எல்லாம் முன்வைத்து ஆளுக்கு ஒரு பக்கமாக ஆர்ப்பரிக்க தொடங்கிவிட்டனர். இதனை கண்ட அரசியார் மன்னர் கிட்ட போய் ஆளுடை பிள்ளையாரோ ஒரே ஒரு ஆள், ஆனால் சமணர்களோ வயது முதிர்ந்தவர்கள், கணக்கில் அடங்காதவர்கள். அதனால் ஆளுடை பிள்ளையாரின் அருளினால் முதலில் தங்கள் உடலில் ஏற்பட்டுள்ள வெப்புநோய் விலகட்டும், அதன் பிறகு வேண்டுமென்றால் இவர்கள் வாதாடட்டும் என்றார். அதற்கு ஏற்ப ஞான சம்பந்தரோ மானினேர் விழி மாதராய் என தொடங்கும் பதிகம் ஒன்றை பாடுகிறார். அதனை கேட்டு மன்னன் உள்ளம் உருகி இருக்கும் பொழுது சமணர்கள் அதை கண்டு பொறுமினார்கள். அதை கண்ட மன்னன் கோபத்தோட சமணர்களை பார்த்து என்ன சொல்றாருன்னா, உங்களுடைய இந்த வீண் ஆரவாரத்தையும் கோபத்தையும் என்னுடைய வெப்பு நோயை தணிப்பதில் காட்டலாமேன்னு சொல்றாரு. அதுக்கு சமணர்களோ, நாங்க உங்களுடைய இடப்பாகத்தில் இருக்கக்கூடிய வெப்பு நோயை தணிக்கிறோம், இப்ப புதுசா வந்திருக்காரே அவர் உங்களுடைய வலப்பாகத்தில் இருக்கக்கூடிய வெப்பு நோயை தணிக்கட்டும்னு ஒரு வாதத்தை முன்வைக்கிறாங்க. மன்னனும் அதுக்கு சம்மதிக்க தங்களது மந்திரத்தை மொழியத் தொடங்கி அவர்கள் பீலியை எடுத்து மன்னன் உடம்பின் இடப்பக்கம் தடவினார்கள். ஆனால் வெப்பு நோயின் அனலின் தன்மையால் பீலி தீந்து வீழ்ந்ததோடு அல்லாமல் அப்பாகத்தில் வெப்பு நோயின் வெம்மையும் பன்மடங்கு அதிகரித்தது. இதனை கண்ட மன்னன் வேதனையில் துடித்தாலும் அந்த வேதனையை அடக்கிக் கொண்டு இப்பொழுது ஞான சம்பந்தரை நோக்கினான். உடனே ஞான சம்பந்தரோ, மந்திரமாவது நீரு, வானவர் மேலது நீரு, சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு, தந்திரமாவது நீரு, சமயத்தில் உள்ளது நீரு, செந்துவர் வாயுமை பங்கன் திரு ஆலவாயான் திருநீரே என தொடங்கும் திருநீற்று பதிகத்தை பாடுகிறார். இந்த திருநீற்று பதிகம் எவ்வாறு வந்ததுங்கிறது இப்பொழுது அன்பர்கள் அனைவருக்கும் தெரிந்திருக்கும். இந்த திருநீற்று பதிகத்தை தான் நாம் அனைவரும் தினந்தோறும் திருநீறு பூசிக்கொள்ளும் பொழுது பாராயணம் செய்கிறோம். திருநீறு பூசுவதன் மகிமையையும் அதன் பெருமையையும் உணர வேண்டுமானால் இத்திருப்பதிகத்தை படித்தாலே போதும். அதனின் மூலம் நாம் அதனுடைய மகத்துவத்தை அறிந்து கொள்ளலாம். நோயை நீக்குவது முதற்கொண்டு அனைத்திற்குமே இந்த திருநீறு எம்பெருமான் கருணையினால் நமக்கு கிடைக்க பெற்றதாகும். இந்த திருநீற்று பதிகத்தை ஓதிதான் சிவாச்சாரியார்கள் முதற்கொண்டு அனைவருமே அனைத்து பக்தர்களுக்கும் திருநீறு வழங்குவார்கள். இதை நாமும் பாராயணம் செய்து பூசிக்கொள்வதாலும் பிறருக்கு திருநீறு கொடுப்பதனாலும் எண்ணற்ற மகத்துவம் அந்த திருநீற்றின் மூலம் நமக்கு கிடைக்கிறது. இப்பொழுது இந்த திருநீற்று பதிகத்தை பாடியவாறே திருநீற்றை எடுத்து மன்னனின் வலப்பக்கமாக சம்பந்தர் தடவுறாரு. உடனே மன்னனுடைய வலப்பக்கம் இருந்த வெப்பு நோய் காணாமல் போய் மிகவும் குளிர்ச்சி தன்மையோட விளங்குது. ஆனால் இப்பொழுது இடப்பக்கம் வெப்பு நோயின் தன்மை அதிகரித்துக் கொண்டே இருக்குது. அனலின் வெம்மையை தாங்க முடியாமல் சக்தியற்று சமணர்கள் சற்று விலகிச் சென்று ஒதுங்கி நின்றனர். இதனை கண்ட மன்னனுக்கு ஞான சம்பந்தர் மீது அன்பும் பக்தியும் மேலிட்டது. அதனால மன்னனும் ஞான சம்பந்தர் கிட்ட திருவருட்கருணையால் என் உடலில் உள்ள வெப்பம் முழுவதும் தீருமாறு எனக்கு அருள் புரிவீராக என்று வேண்டினார். அதை கேட்ட ஞான சம்பந்தரோ ஐந்தெழுத்து மந்திரத்தை நெஞ்சத்திலே தியானித்த வண்ணம் திருநீற்ற ஒரே ஒரு முறை எடுத்து மன்னனோட இடது பக்கம் தடவுறார். மன்னனுடைய முழு வெப்பு நோயும் காணாமல் போயிடுது. உடனே அரசியாரும் அமைச்சரும் மகிழ்ச்சி மேலிட இருக்கும் பொழுது மன்னன் ஞான சம்பந்தரை வீழ்ந்து வணங்குறான்.